அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பயண அலர்ஜி யாருக்கு? அதாவது காரில் போகும்போதோ அல்லது பஸ்ஸில் போகும்போதோ பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ட்ராவல் பண்ண ஒரு பத் பத்து நிமிஷம் கழிச்சோ அல்லது ஒன் ஹவர் கழிச்சோ வாந்தி வர ஆரம்பிச்சிடும். அந்த வாந்தி அல்லது சில பேர் பயணங்கள் போனாவே உடம்புல வலி ரொம்ப அதிகமாக இருக்கும். பயணம் என்பதே ரொம்ப விரும்ப மாட்டாங்க. சில பேர் பயணங்கள் என்பதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளவர்களும் உண்டு. சில பேர் பயணங்கள் என்பதன் மூலமாக அவங்களுக்கு வலிகளும் டென்ஷன்களும் மன உளைச்சல்களும் இருக்கிற மாதிரி வந்துடும். அப்போது இந்த பயணங்கள் யாருக்கு பிரச்சனையை தரும், யாருக்கு ஒரு அலர்ஜியை தரும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல பயணம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணாவது பாவம் தான் பயணம் சொல்கிறோம். பயணம் என்பது மூணாவது பாவம். பயணம் என்பது நம்ம வந்து சொகுசு பயணங்களும் உண்டு. அதாவது நம்ம வெளியூருக்கு பொழுதுபோக்கு விஷயங்களுக்காக நம்ம போகக்கூடிய பயணங்கள், தொழில் நிமித்தமாக போகக்கூடிய பயணங்கள், இது மாதிரி நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். அப்போ அந்த பயணங்களில் யார் யாருக்கெல்லாம் மூன்றாவது பாவம் உங்களுக்கு நன்றாக மூன்றாவது பாவம் லக்னத்துக்கு சாதகமான பாவங்களை தொடர்பு கொள்கிறதோ அவர்களுக்கு பயணங்கள் வந்து நல்ல ஒரு சொகுசாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது மூன்றாவது பாவம் ஒன்று மூணு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று, இந்த ஆறு பாவங்களும் லக்னத்துக்கு சாதகமான பாவம் சொல்கிறோம். இந்த ஆறு பாவங்களும் ஆறு பாவங்களில் ஏதோ ஒரு பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது, குறிப்பாக மூன்றாவது பாவம் என்பது ஐந்து ஒன்பது தொடர்பு கொண்டால் பயணங்களை விரும்பி போகக்கூடிய நிலையில் இருக்கும். அந்த பயணத்தை அவங்களே ரசிப்பாங்க. அதாவது இந்த பயணம் என்பது வரும்போது இயற்கையாகவே உங்களுக்கு விண்டோவுக்கு பக்கத்திலே உட்காரது இடம் கிடச்சிடும். அப்போ அதை ரசனையாக பார்த்துட்டு போகக்கூடிய நிலையில் இருப்பாங்க. இதே மூன்றாவது பாவங்கிறது இந்த பயணத்தின் இந்த மூன்றாவது பாவம் ஐந்து ஒம்பது தொடர்பு கொள்கிறவங்களுக்கு பெரும்பாலான பயணங்கள் வந்து கமர்ஷியல் ரீதியாக இல்லாமல் பொழுதுபோக்கு பயணங்களாகவே அப்படியே போயிடும். அதாவது அவங்க டூர் டூர் அப்படிங்கிறது, அதாவது பொதுவாக பயணம் வீட்டை விட்டு வெளியில் போகிறோங்கிறது எதுக்காக போகிறோன்னா பொருளாதாரத்துக்கு தான் நம்ம போவோம். ஆனால் சிலர் வந்து மகிழ்ச்சி சந்தோஷத்துக்காக பயணங்கள் மேற்கொள்கிறாங்க இல்லையா, அந்த டூர் மாதிரி, அதாவது பொழுதுபோக்கு பயணங்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான பயணங்கள் மூணு மூன்றாவது பாவம் ஐந்து ஒம்பது தொடர்பு கொண்டா. இதே மூன்றாவது பாவம் ஒன்று மூணு ஏழு பதினோராவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது பயணங்கள் இருக்கும். ஆனால் அந்த பயணங்கள் கொஞ்சம் பொருளாதார ரீதியாகவும் இருக்கும். ரெண்டாவது அந்த பயணத்தின் மூலமாக அவங்களுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. இவங்களும் பண பயணத்தை ரசிக்கக்கூடிய நபர்கள் தான். அந்த பயணம் வந்து பெரிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து உடல் உடல் உபாதைகளை தராது. இங்கே வந்து பயண அலர்ஜிங்கிறது பயணத்தின் போது வாந்தி வருது, அதையும் எடுத்துக்கலாம். பயணத்தின் போது வலிகளையும் அப்படி கூட எடுத்துக்கலாம். அவங்க அலர்ஜிங்கிற வார்த்தையோடு நீங்கள் சேர்த்து பயண பயணத்தோட யார் யாருக்கெல்லாம் பிரச்சனையோடு அனுபவிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த தலைப்பை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போது இந்த ஒற்றைப்படை பாவத்துடன் தொடர்பு கொள்ளும் போது அது பிரச்சனை இல்லை. இதே மூன்றாவது வீடு வந்து லக்னத்துக்கு தீமை செய்யக்கூடிய எட்டு பன்னெண்டு அப்புறம் ஆறு அதுக்கப்புறம் நாலு, அதாவது நாலு ஆறு எட்டு பன்னெண்டாவது வீடுகளை தொடர்பு கொள்ளும் போது இங்கே போட்டுக்குவோம். அதாவது மூன்றாவது வீடு நான்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாவது பாவங்களை தொடர்பு கொள்ளும் போது, அதாவது மூன்றாவது பாவம் நான்கு தொடர்பு கொண்டால் அந்த பயணத்தை ஒரு வெறுப்பாக பண்ணுற மாதிரி ஆகிடும். இந்த பயணம் எனக்கு வேண்டாம். ஏன்னா நான்காவது பாவம் என்பது ஐந்தாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவம். ஐந்தாவது பாவம் தான் ஐந்து ஒம்பது தான் நம்ம என்ன பண்ணுறோம், மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறோம். மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது ஐந்து ஒன்பதாவது பாவம் தான். ஏன்னா லக்னத்துக்கு இது சாதகமான பாவமாக இருக்கிறதால. நான்கு என்பது லக்னத்துக்கு எழுபது சதவீதம் அது தீமை செய்யக்கூடிய அமைப்புங்கிறதால நம்ம திரிகோண பாவத்தில் பிரிக்கிறோம் இல்லையா, ஒன்று ஐந்து ஒம்போதை கெடுக்கக்கூடிய பாவம் நாலு எட்டு பன்னெண்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த நான்காவது பாவம் என்பது லக்னத்துக்கு தீமை தரக்கூடிய பாவம். ஆறு என்பது நாம் பயணத்தின் போது ஒரு தனி நபராக மாறிடும். அதாவது பயணத்தின் போது ஒருத்தர் வாந்தி எடுக்கிறாருன்னு வச்சிங்களேன், அவர் என்ன பண்ணுறார், அவர் தனியாக மாறிடுறார், அவரை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஒரு ஆயிடுது இல்லையா. அதாவது வெறும் ஆறு வரும்போது பிரச்சனை இல்லை, அந்த ஆறு கூட எட்டோ அல்லது பன்னெண்டோ அல்லது நாலோ வரும்போது, ஏன்னா வெறும் ஆறு வரும்போது அவர் தனி சீட்டு, ஒரு காரில் போகிறாங்கன்னா டிரைவர் தனி சீட்டில் இருப்பார், அதுக்கு பக்கத்தில் உட்காரக்கூடிய நபர் தனியாக உட்கார்றாரு இல்லையா, அந்த மாதிரி ஆறு. மூணாவது பாவம் ஆறுன்னா அது வேற. ஆனால் அது கூட எட்டோ பன்னெண்டோ அப்படி சேரும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த பயணத்தின் போது அவங்களுக்கு ஒரு அலர்ஜியை கொடுக்கக்கூடிய நிலையில் ஆயிடுது. ஏன்னா மூன்றாவது பாவம் என்பது நம்முடைய நரம்பு மண்டலத்தை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்போ ஆறு என்பது இந்த பயணத்தில், இது மூணாம் பாவத்துக்கு இது அன்ஃபேவரபுளாக போகிறது, அந்த பயணத்தின் போது அவங்களுக்கு ஒரு சில சில தடைகளை குறிக்கிறது அப்படின்ற மாதிரி. எட்டு பன்னெண்டு இயற்கையாகவே நம்ம தீமையை சொல்லிடுறோம். அப்போ மூன்றாவது பாவம் நாலு ஆறு எட்டு பன்னெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அவர்களுக்கு பயணத்தின் போது பிரச்சனைகள் இருக்கிறது, அவங்க ரசித்து போக மாட்டுறாங்க, அந்த பயணத்தை அவங்க வெறுப்பாக போகிறாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இதில் குறிப்பாக இந்த வாந்தி எடுத்தல் அப்படிங்கிறது பொதுவாக அலர்ஜி அப்படின்னு சொல்கிற மத்தியில் அந்த அலர்ஜிக்கு காரகன் யாருன்னா ராகுவும் கேதுவும் தான் அலர்ஜிக்கு காரகன். இந்த ராகு கேதுன்ற ரெண்டு கிரகம் தான் அலர்ஜிக்கு காரகன் அப்படிங்கிறதால மூணாவது வீட்டு உபநட்சத்திரம் ராகுவோ அல்லது கேதுவோக இருந்து அது நாலு ஆறு எட்டு பன்னெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது, அதாவது மூணாவது வீட்டு சப்ளாட் ராகுவா இருந்தும் கூட மூணாவது வீட்டு சப்ளாடு மூணாவது வீட்டு சப்ளாடு ஆறுக்கோ எட்டுக்கோ பன்னெண்டுக்கோ சப்ளாடாக வந்து, அதாவது மூணுத்துக்கும் ஒரே சப்ளாட், மூணு ஆறு எட்டு பன்னெண்டு ஒரே சப்ளாடாக இருந்து அது ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் அவர்களுக்கு பயணத்தின் போது வாந்தி வருதல் இந்த மாதிரியான அமைப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கண்டினியூஸாக எல்லா பயணத்துலேயும் அவங்களுக்கு வாந்தி வருது அப்படின்னா லக்ன உபநட்சத்திரமும் தொடர்பு கொள்ள வேண்டும். அதாவது என்னென்னா அந்த வாந்தி வருதலுக்கு வருதலை பற்றின சயின்டிஃபிக் ரீச்சில் நம்ம சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்கும்போது மூளை என்ன பண்ணுதுன்னா, ஏதோ ஒரு ஆட்டம் காணும் போது மூளையில் ஒரு திரவம் சுரக்குது. அந்த திரவம் வந்து நம்ம பயணத்தின் பயணத்தின் போது நம்மளை வந்து எழுந்துக்க சொல்லுது. அதாவது நீங்கள் உட்காராத, எழுந்துக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சூழலை உண்டு பண்ணுது. ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு என்சைமோ ஏதோ சொல்கிறாங்க, அது சரியாக எனக்கு சொல்ல வரல. சமீபத்தில் நெ நெட்டில் படித்தது, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. எனக்கு ஒரு திரவம் சுரந்து அது வந்து என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக வாந்தியை எடுக்கக்கூடிய ஒரு சூழலை உண்டு பண்ணுது. அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பயணத்தினுடைய மூமெண்ட் என்னென்னா மூளை, ஏன்னா மூளையோட அனுமதியோடு தான் வாந்தி வருது. ஓகேங்களா? நீங்கள் பயணத்தின் போது தூங்கிட்டே போனீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லை. அப்படி பார்த்துட்டே வரும்போது ஏதோ ஒரு சூழலை சூழலில் வந்து மூளை அப்படிங்கிறது எந்த பாவம்னா லக்ன பாவம். அப்போது அடிக்கடி வாந்தி வரவங்களுக்கு எல்லாருக்குமே லக்ன பாவம் மூணாவது வீட்டு ஒரே உபநட்சத்திரமாக இருந்து, லக்னத்துக்கும் மூன்றுக்கும் ஒரே உபநட்சத்திரமாக இருந்து, அது ராகு கேது, ராகுவோ கேதுவோ லக்ன உபநட்சத்திரமாக இருந்து, அல்லது ராகு மூணாவது வீட்டு உபநட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் அது நின்ற நட்சத்திரம் ராகு கேதுவாக இருந்து அது ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது, அதாவது இந்த மூணாவது பாவமும் லக்ன பாவம் ஒன்றாக ஒன்றாக இருந்து, ஏன்னா இங்கே மூணாவது பாவம் செயல்படும் போது லக்ன பாவமும் செயல்படுது அப்படின்னு போது அது நாலு ஆறு எட்டு பன்னெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது அங்கே அவர்களுக்கு வாந்தி எடுத்தல் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஒரு அமைப்பாக போய்விடுகிறது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் போகும்போது யாரும் வாந்தி எடுக்கிறதில்லை. நீங்கள் நல்லா பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் போகும்போது இந்த வாந்தி எடுக்கிற மாதிரி அமைப்புலாம் யாருக்கும் வரலை. எனக்கு தெரிஞ்சு ஃப்ளைட்டில் நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பன்னெண்டு பதிமூணு தடவை நான் போயிருக்கேன். நான் அங்கே வாந்தி எடுக்கிற மாதிரி யாரும் தெரியல. அது ரெண்டாவது வந்து நம்ம வா நம்ம இந்த பயணங்கள் அடிக்கடி போகக்கூடிய நபர்களுக்கும் இந்த வாந்தி வராது. ஏன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பழக்கம் ஆகிடுது. அடிக்கடி பயணங்கள் போகக்கூடிய நபர்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா அது லக்ன சப்ளாடோ ராகு கேது இதெல்லாம் இருந்தாலும் கூட அவங்களுக்கு வேறு மாதிரி ஒரு மயக்கம் வரலாம். அது அடிக்கடி பயணம் பயணங்கள் போகும்போது மூளை அதுக்கு செட் ஆகிடுது. பயணங்கள் அதிகமாக மேற்கொள்ளாத நபர்களுக்கு தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது புதுமையான அனுபவத்தை அது கொடுக்கறதால அந்த மூளைக்கும் அந்த நரம்பு மண்டலத்துக்கும், ஏன்னா மூளை என்பது லக்ன பாவம், நரம்பு மண்டலம் என்பது மூன்றாவது பாவம், பயணம் என்பது மூன்றாவது பாவம், அது ரெண்டுத்துக்கும் ஒரே கிரகமாக இருந்து அது ராகு கேதுவாக இருந்து அது நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்ளும் போது அந்த பயணம் என்பது அவர்களுக்கு ஒரு இம்சையாக இருக்கிறது. இதே மூன்றாவது வீட்டு உபநட்சத்திரம், அதாவது மூன்றாவது உபநட்சத்திரம் சுப கிரகமாக இருந்து அது குரு புதன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய எடுத்துக்கலாம் நீங்கள், சூரியன் சுக்கிரன், அதாவது குரு, சுக்கிரன், புதன், சூரியன் இந்த நான்கு கிரகங்களும் மூன்றாவது பாவ உபநட்சத்திரமாக இருந்து அவர்கள் வந்து நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாலும் கூட அவ்வளவு பெரிய பாதிப்பு இல்லை. இதே மூன்றாவது உபநட்சத்திரம் குறிப்பாக ராகு கேது, அதுதான் ஃபஸ்ட்டு இங்கே ராகு கேது தான் அலர்ஜி அப்படிங்கிறதுக்கு காரகன் வந்து ராகு கேது. மூன்றாவது உபநட்சத்திரமும் மூன்றாவது உபநட்சத்திரம் வந்து ராகு கேதுவாக இருந்து அது ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டாலும் கூட அது அது வந்து ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டாலும் கூட மூணாவது வீட்டு உபநட்சத்திரமும் லக்ன உபநட்சத்திரமும் ஒரே கிரகமாக இருந்து அது ராகு கேதுவாக இருக்கும் பட்சத்தில் அது ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டாலும் கூட ஆரம்ப நிலையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த அலர்ஜியை கொடுக்கிறது. ஏன் அப்படின்னா அந்த கிரகங்கள் வந்து அந்த காரகத்தன்மையில் அந்த ராகு கேது என்பது அலர்ஜி அப்படிங்கிற வகையில் மூளையில் ஒரு மாற்றங்கள். இதே மூணாவது வீட்டு சப்ளாடு வந்து லக்னத்தோட தொடர்பு கொள்ளாமல் அது ராகு கேதுவாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு அலர்ஜி வந்தாலும் கூட அது அடிக்கடி வரல. ஆனால் லக்ன சப்ளாடும் மூணாவது வீட்டு சப்ளாடும் ஒரே கிரகமாக இருந்து அது ராகுவோ கேதுவாக இருந்து அது ஏதோ ஒரு வகையில் நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொள்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பயணத்தின் போது இந்த அலர்ஜி அப்படிங்கிற பிரச்சனை என்பது தவிர்க்க முடியாத ஆயிடுது. ஆக்சுவலாக சுபகிரகங்களாக இருக்கிற பட்சத்தில் அதே நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாலும் கூட அது அந்த மாதிரி வரதில்லை. ஏன்னா இது சம்மந்தமாக நான் நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருந்தேன். நான் சமீபமாக ஒரு நூறு ஜாதகத்தை சில பேர் எங்கிட்ட கிளைண்ட்டாக வரவங்க கேட்கும்போது இதை உட்காந்து நோட் பண்ணிட்டு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. ஆக்சுவலாக இது வரைக்கும் நம்ம வந்து கிரக காரகத்தை அதாவது பாவ காரகத்தை பற்றி பற்றி பார்த்தோம். நம்ம அதாவது மூணாவது பாவங்கிறது பயணம் அப்படிங்கிறதாலையும், மூணாவது பாவங்கிறது நரம்பு மண்டலம் அப்படிங்கிறதாலையும், லக்ன பாவம் மூணு அப்படிங்கிறதாலையும் நம்ம லக்ன பாவத்துக்கும் மூணாவது வீட்டுக்கும் ஒரே கிரகமாக இருந்து அது மூணு ஆறு அதாவது லக்னத்துக்கும் மூணாவது வீட்டுக்கும் ஒரே பிளானட்டாக இருந்து அது ஆறு எட்டு பன்னெண்டு இந்த பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது உங்களுக்கு அந்த பயணத்தில் பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரக காரகம், இந்த பயணத்துக்கு கிரக காரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் அப்படின்ற கிரகம் தான் பயணத்துக்கு கிரக காரகம். பயணம் அப்படின்னா அதுக்கு கிரக காரகன் வந்து சந்திரன் தான். ஏன்னா சந்திரன் தான் வேகமாக நகரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதாலையும் சந்திரன் வந்து மாற்றங்களுக்கு காரகன் அப்படிங்கிறதாலையும் பயணம் அப்படின்னும் போது இடம் மாறிக்கிட்டே வருது இல்லையா? அப்போ சந்திரன் என்ற கிரகம் வந்து ஒரு ஜாதகத்தில் உங்களுக்கு இயல்பாகவே அது ஜாதகத்தில் எட்டாவது வீட்டுக்கோ அல்லது பன்னிரெண்டாவது வீட்டுக்கோ உபநட்சத்திரமாக வந்தால் கூட இந்த மாதிரி அமைப்பு உண்டு. ஏன்னா சந்திரன் வந்து மனோகாரகன் அப்படிங்கிற நிலையிலே வந்துடுறார். பயணத்துக்கு மட்டும் காரகம் இல்லை, இது மனசுக்கும் காரகன் சந்திரன்.
அதாவது இந்த ட்ராவல் பண்ணும்போது வாந்தி எடுக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும்போது இன்னும் அதிகமாக வந்து ஆகலாம். அந்த கவனத்திலிருந்து நம்ம திசை திரும்பிட்டு எதனா ஜாலியாக பேசிட்டு போனால் அது தெரியாது. இல்லைன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஜாலியாக பேசிட்டு போகாமல் ஒரு தனிமையில் இருக்கும்போது அந்த மனசு மனதும் ஒரு காரணம். ஏற்கனவே சொன்ன மாதிரி லக்னத்துக்கும் அந்த மூணாவது வீட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா? பயணங்கள் போகும்போது நம்முடைய மூளையில் ஏற்படக்கூடிய சில அதிர்வுகள், அந்த பயணத்தில் இருக்கிற ஏற்ற இறக்கங்கிறதுல மூளையில் ஏற்படக்கூடிய சில அதிர்வுகள் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த வாமிட் அப்படிங்கிற உணர்ச்சியை தூண்டி விடுது. அதே மாதிரி தான் அந்த சந்திரன் வந்து மனோகாரகன் அப்படிங்கிறதால சந்திரன் வந்து எட்டுக்கும் பன்னெண்டுக்கும் உபநட்சத்திரமாக வந்தாவே இந்த மாதிரி அமைப்பு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா எட்டாவது வீட்டுக்கும், ஏன்னா சந்திரன் அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக தொடர்பு கொள்ளக்கூடிய தொடர்புகள் வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். தசாபுத்திகள் வரும்போது மாறிட்டு இருக்கும். ஆனால் அதே சந்திரன் எட்டாவது வீட்டுக்கும் பன்னெண்டாவது வீட்டுக்கும் உபநட்சத்திரமாக வந்துட்டாவே அது பெர்மனண்ட்டாகவே அந்த அமைப்பு வந்துடும். அப்போ சந்திரன் வந்து ஜாதகத்தில் வந்து எட்டுக்கும் பன்னெண்டுக்கும் உபநட்சத்திரமாக வந்தாலும் கூட இந்த அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் புதன் புதன் வந்து நரம்பு மண்டலங்களுக்கு காரகன். நரம்பு மண்டலம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நரம்பு மண்டலத்துக்கு புதன் தான் காரகன். அப்போ புதன் அப்படின்ற கிரகம் எட்டுக்கும் பன்னெண்டாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாகவோ அல்லது புதன் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் எட்டு பன்னெண்டாவது வீட்டோ தொடர்பு கொள்ளும்போது இந்த மாதிரி அமைப்புகள் வரலாம். அதாவது இது வரைக்கும் பண்ணதை ஒரு தொகுத்தா சொல்லு தொகுத்து நம்ம சொல்லும் போது மூன்றாவது பாவம் பயணம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மூன்றாவது பாவத்தோட உபநட்சத்திரம் நாலு ஆறு எட்டு பன்னெண்டாவது வீட்டை தொடர்பு கொண்டாலோ அதை விட லக்ன பாவத்துக்கும் மூணாவது வீட்டுக்கும் ஒரே கிரகமாக இருந்து, ஒரு பிளானட் லக்ன பாவத்துக்கும் உப மூணாவது வீட்டுக்கு ஒரே கிரகமாக இருந்து அது நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாலோ பயணம் என்பது அவங்களுக்கு உடல் வலிகளையும் சந்தோஷம் இல்லாத சூழ்நிலையும் கொடுக்கிறது. இந்த மூணாவது வீட்டுக்கும் இந்த லக்ன பாவத்துக்கும் மூணாவது வீட்டுக்கும் ஒரே கிரகமாக இருந்து அது ராகு கேதுவாக இருந்தால், அதாவது லக்னத்துக்கும் மூணாவது வீட்டுக்கும் ஒரே கிரகம் ராகுவோ அல்லது கேதுவோ உபநட்சத்திரமாக இருந்து அது நாலு ஆறு எட்டு பன்னெண்டுனா இந்த அலர்ஜி, ஏன்னா அலர்ஜி என்பதுக்கு காரகன் வந்து ராகு கேது. அதாவது ராகு கேது அப்படின்ற ரெண்டு கிரகமும், ராகுவும் கேதுவும் நம் அலர்ஜி அப்படிங்கிறதுக்கு காரகன். அப்போ லக்னத்துக்கும் மூணாவது வீட்டுக்கும் ராகுவோ அல்லது கேதுவோ உபநட்சத்திரமாக வந்து அது நாலு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு கொண்டாலும் இந்த மாதிரி அமைப்பு உண்டாகிறது. அது மட்டும் இல்லை, சந்திரன் அப்படின்ற கிரகமும் இது கிர இது வந்து பாவகாரகன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் சந்திரன் அப்படின்ற கிரகமும் உங்களுக்கு புதன் என்ற கிரகமும் எட்டு பன்னிரெண்டாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் வருகிறது. இப்போ யாருக்கு பயண அலர்ஜி இருக்காதுன்னா லக்ன உபநட்சத்திரங்கள், அதாவது லக்ன உபநட்சத்திரம் மூணாவது வீட்டு உபநட்சத்திரம் ஒரே கிரகமாக இருந்து அது ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டாலோ, குறிப்பாக குரு சுக்கிரன் புதன் சூரியன் இந்த சுப கிரகங்கள் மூணாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமாக இருந்து அது இரட்டைப்படை பாவத்தை தொடர்பு கொண்டாலும் கூட அந்த அளவுக்கு பெருசாக அது பாதிப்பு வரல. எட்டு பன்னெண்டு தவிர்த்து வேறு எந்த வீட்டை தொடர்பு கொண்டாலும் கூட அவங்க வந்து நல்லாவே இருக்காங்க. ஆக்சுவலாக அசுப கிரகங்கள் சொல்லக்கூடிய குறிப்பாக ராகு கேது அப்படின்ற ரெண்டு கிரகம் தான். குறிப்பாக ராகு கேது, அது மட்டும் இல்லாமல் சனியும் கூட சேர்த்துக்கலாம். ராகு கேது சனி இந்த மூன்று. ஏன்னா இதெல்லாம் வந்து சனி வந்து கழிவு பொருளுக்கு காரகம்னு சொல்கிறோம் இல்லையா, அது மெயினாக அலர்ஜின்னு பார்க்கும்போது ராகு கேது தான் மெயின், சனியும் கூட சேர்த்துக்கலாம் நம்ம. இது நாலு ஆறு எட்டு பன்னெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளும்போது இந்த மாதிரி பயண அலர்ஜி வருகிறது அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அடுத்து ஒரு வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.